போட்டித் தேர்வுக்கான கேள்வி பதில்கள். பொதறிவு. மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை இருநூற்றி ஆறு. மனித உடலில் உள்ள இரத்தத்தின் சராசரி அளவு அஞ்சு புள்ளி அஞ்சு லிட்டர். மனித உடலின் சராசரியான வெப்பநிலை முப்பத்தி ஏழு. மனித உடலில் வியர்க்காத பகுதி எது? உதடு. மனித உடலின் மிகப்பெரிய பகுதி எது? தோல். மனித உடலில் பித்தநீர் சுரக்கும் உறுப்பு எது? கல்லீரல். மனித இதயம் எத்தனை அறைகள் உள்ளன? நான்கு. குழந்தைகளின் பாலினத்தை தீர்மானிப்பது ஆணின் குரோமோசோம்கள். தைராய்டு சுரப்பிகள் இருக்கும் இடம் கழுத்து பகுதி. உயிர்காக்கும் ஹார்மோன் எவை? கார்டிசோல். Thank you.